ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எதுக்காக அந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 4-5 நாளாகவே ரொம்ப பரவலான ஒரு விஷயம் வந்து இந்த திவ்யா கள்ளச்சி, அப்புறம் ரெவல்யூஷன் பி சூர்யா, அப்புறம் திருச்சி சாதனா, இந்த சித்ரா, ஆமாம், இதெல்லாம் வந்து தேவையே இல்லாதது. பூமிக்கு பாரமாக இருக்கிற ஒரு இது பொருள் இதெல்லாம். ஏன்னா மனுஷன் சொல்ல முடியாது. ஏன்னா மனுஷன் சொன்னால் அங்கே வெக்கம், மானம், சூடு, சொரணை, கூச்சம், நாச்சம் அதெல்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் கிடையாது. அதனால் அது வந்து ஒரு பொருள் தான் அதுன்னு சொல்லணும், மனுஷன் சொல்ல முடியாது. ஆனால் அதையும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்கள என்ன சொல்கிறதுன்னு தான் எனக்கு புரியலை. ஆனால் திட்டுறீங்க, கமெண்டில் போய் பார்த்தா திட்டுறீங்க, கேவல கேவலமாக பேசுகிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் அவ்வளோ லைக்கு, அவ்வளோ இது ஷேர் பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. நீங்களே அவங்கள வளர்த்து விட்டுறீங்க, அப்புறம் நீங்களே அவங்கள காரி துப்புறீங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியலை. நீங்கள் மனசு வச்சாதான் இந்தமாரி ஆளுங்களையெல்லாம் வந்து சரி பண்ண முடியும். முதலாவது உங்கள் வீட்லேயும் பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, சின்ன பசங்க இருக்காங்க, ஆம்பளை பசங்க இருக்காங்க. அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இந்தமாரி ஆளுங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க. எத்தனையோ பேர் திறமையாக இருக்கிறவங்க யூடியூப்பில் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் அந்த அங்கீகாரம் கிடைக்கிறதில்ல. ஆனால் இந்தமாரி வல்கராக பேசுகிறவங்க, வல்கராக நடிக்கிறவங்களுக்கெல்லாம் அது இது பண்ணுதுன்னா இப்போ தப்பு வந்து பார்க்குற மக்கள் மேலே தான் சொல்ல முடியும். ஏன்னா கமெண்ட் பண்ணும்போது கமெண்ட் பண்ணுறவங்க தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு நான் சொல்ல வரல. நிறைய பேர் பண்ணுறாங்க. அதை வந்து அதவே நம்ம குறைச்சிக்கிட்டாலே போதும், அவங்க வந்து வளர்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ அதை மொதல் நம்ம சரி பண்ணிக்கணும். அதை நம்மள்ட்ட தப்பு இருக்கா, அதை அப்படி பார்த்து நம்ம சரி பண்ணிக்கிட்டோம்னா பாதி பிரச்சனை தீர்ந்துடும். ரெண்டாவது, நம்ம வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, ஆம்பளை பிள்ளைங்க இருக்காங்கன்னா அந்த பிள்ளைங்களெல்லாம் கவனிக்கணும். முத கவனித்து அவங்க அவங்க எங்கே போகிறாங்க, எங்கே வர்றாங்க, என்ன பண்ணுறாங்க, ஃபோனில் என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் ஃபோனெல்லாம் நம்ம வாங்கி பார்க்கணும். பார்த்து இதெல்லாம் தப்புப்பா, அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிக்கணும். நம்ம பிள்ளைங்கள ரொம்ப கவனமாக பார்க்கணும். அதில் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? கலியுக காலம் ஆரம்பிச்சிருச்சு, உலகம் அழிய போகுது, பெரிய அநியாக்கிரமெல்லாம் நடக்குதும்பாங்க. எப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. இப்போ நானே இவ்வளோ பெரிய வயசானவங்களாயிட்டேன். ஆனால் ஏன் இப்போ தான் கலியுக காலம் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப மோசமாக இருக்குது. அதுவும் இந்த இந்த பெரிய இந்த ஃபோன் வந்ததுலேருந்து நம்ம வந்து எல்லாமே அதில் கிடைக்கும், அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு கண்ணாடி மாதிரி தான். இது வந்து நம்ம எப்படி பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி தான் நமக்கு அது கொடுக்கும். இதில் வந்து நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறவங்க அவங்கெல்லாம் நல்லா ஒரு முன்னிலைமைக்கு வந்திருக்காங்க. கணவனால் கைவிடப்பட்டவங்க, கணவன் இறந்து போனவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து இது இந்த இந்த வலைத்தளம் வந்து நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்கு. அவங்கள பொருளாதார ரீதியாக நிறையா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாங்கள்லாம் வந்து கூலி வேலை செஞ்சு தான் இன்றைக்கி வரைக்கும் அந்த பிள்ளைங்கள படிக்க வச்சு நல்ல கெட்டதெல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டுருக்கோம். ஆனால் திறமையானவங்களுக்கு நீங்கள் வந்து அவங்களையும் கொஞ்சம் கண்ணோக்கி பாருங்கள். திறமை இருக்குது, அவ்வளோ திறமையாக வீடியோ பண்ணுறாங்க, ரொம்ப சிரமப்பட்டு எல்லாம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து எந்த ஒரு சப்போர்ட்டுமே கிடைக்க மாட்டேது. ஆனால் சும்மா வல்கராக பேசுகிறாங்க, வல்கராக எல்லாம் பண்ணுறாங்க. அதை வந்து இப்போ தவறான முறையில் பயன்படுத்துகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நல்லா சப்போர்ட் கிடைக்கிது. ஆனால் ரொம்ப ஏழ்மையான ஒரு இது இப்போ பார்த்திங்கன்னா, இப்போ இந்த 2 வருஷத்துக்குள்ளேயே பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்தமாரி ஃபோன் வச்சுருக்கவங்க எல்லாருமே வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட வறுமையை நினச்சும் சில பேர் போடுறாங்க. சில பேர் இன்னும் அதிகமாக சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆசையிலையும் நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. ஆனால் அதில் வந்து சில பேரை வந்து கை தூக்கி விட்ருக்கு இந்த மீடியா, சில பேருக்கு வந்து அவமானத்தையும் கொடுத்துருக்கு. நம்ம எப்படி மக்களை நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைங்கள, பெண் பிள்ளைங்கள, ஆண் பிள்ளைங்கள மனசில் வச்சு இந்தமாரி ஆளுங்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணாதீங்க தயவுசெய்து. நம்ம வீட்லேயும் பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, பசங்க சிறு வயசு பிள்ளைங்க இருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையை, அவங்களோட எதிர்காலத்தை நினச்சி பாருங்கள். பார்த்து இந்தமாரி ஆளுகளெல்லாம் சப்போர்ட்டு பண்ணாதீங்க. ஒரு பிரச்சனைங்கும்போது அவங்க வந்து மீடியாவில் போடுறாங்க, போலீஸில் போய் கம்ப்ளைண்ட்டு கொடுக்குறாங்க, அதை அவங்க அப்படியே விட்டுறட்டும். நீங்கள் மொதல் இந்த உட்காந்து உட்காந்து பேசுகிறீங்க பார்த்தீங்களா, அதை நிப்பாட்டிக்கிங்க. நிப்பாட்டி நீங்கள் அதையே பெருசு பண்ணி விட்டுறீங்க. அதுலேயே அவங்களுக்கு அப்படியே ஆகாயத்தில் பறக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ என்னமோ பெரிய பெரிய சினிமா நடிகர் மாதிரி நினச்சிக்கிறாங்க. அந்த இந்த சோசியல் மீடியாவில் வர்றவங்க பெரிய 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 சினிமா நடிகர்லாம், நடிகை நடிகர்லாம் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வாங்குறாங்க. அவங்க மாரி நினச்சிக்கிறாங்க. இந்த மாதம் 10,000 ரூபா, 50,000 ரூபா, மிஞ்சி போனால் 1,00,000 ரூபா அந்த மாதிரி வாங்குறவங்க பெரிய அப்படியே காற்றுல பறக்கிறாங்க. அதுக்கும் நம்ம தான் காரணம். நம்ம நம்ம பிள்ளைங்கள நினச்சி அந்த மாதிரி ஆளுகளை எல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க. அதே போல் காவல்துறையிலையும் வந்து இந்த மாரி ஆளுங்களை, ஏன்னா காவல்துறையும் ஒரு மனுஷங்க தான் என்ன, அதனால் அவங்க வீட்லேயும் பொம்பளை பிள்ளைங்க இருக்கும், ஆம்பளை பிள்ளைங்க இருக்கும், எல்லாம் இருக்கும். அதனால் அவங்களுக்கு வந்து அந்த மாரி ஆளுங்களுக்கு வந்து அந்த சேனலே அவங்க அந்த வந்து வலைத்தளத்தை பயன்படுத்த முடியாத அளவுக்கு முடக்கிடணும் அவங்கள. திரும்பி அவங்க ஜெயிலுக்கு போகிறாங்க, அனுப்பி விடுங்க, அப்புறம் திரும்பி வருவாங்க, அப்புறம் நான் திருந்திட்டேம்பாங்க, அப்புறம் திரும்பி வீடியோ போடுவாங்க. அதனால் அது பிரச்சனை. அவங்க வந்து அவங்க எப்பயுமே வந்து வீடியோ போட முடியாத அளவுக்கு அவங்கள சுத்தமாகவே வந்து இந்த வலைத்தளத்துலேருந்து எடுத்துடணும். அந்த மாதிரி ஒரு இது ஒரு தண்டனை கொடுத்தா மட்டும்தான் இதாக இருக்கும். அதோட இந்த இதெல்லாம் வச்சு நடத்துகிறாங்களே அவங்களாம் வந்து எனக்கு அது எப்படின்னு சொல்ல தெரில. அவங்களே வந்து இப்போ நிறையா வீடியோ போடுறாங்க. அவங்க பார்வைக்கு போய் தான் இந்த வீடியோ மக்களுக்கு வரும்னு எனக்கு தெரியும். எனக்கு அவ்வளோதான் அதை பற்றிலாம் விவரம் தெரியலை எனக்கு. ஆனால் அப்படி அவங்க அவங்க பார்த்து தான் அனுப்புவாங்கங்கும்போது ஆரம்பத்திலே ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி தவறான வீடியோ போடுறாங்கன்னா அதெல்லாம் அவங்க வந்து அந்த சேனலே முடக்கிடணுங்கிறேன். அது வேண்டியதே கிடையாது. நல்ல திறமையானவங்களுக்கு நீங்கள் அங்கீகாரம் கொடுங்க, ஒரு திறமையானவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், உதவி செய்யுங்க. ஆனால் இந்தமாரி வந்து சமுதாயத்தையே கெடுக்கிற மாதிரி ஒரு விஷயம் ஒரு வீடியோ போடுறாங்கன்னு சொன்னால் அதை ஆரம்பத்திலேயே நீங்கள் வந்து அதை கட் பண்ணிட்டால் யாருக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. மக்களும் நம்மள மாதிரி இருக்க மக்களும் என்ன செய்யணும்னா, இப்போது நான் பார்ப்பேன், இது ரவுடி பேபி வீடியோ பார்ப்பேன், திவ்யா கள்ளச்சி வீடியோ பார்ப்பேன். வரும் இப்படி நவுத்தும் போது வரும். வந்துச்சுன்னா நான் லைக்கு போட மாட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன், அந்த இதை வந்து பார்க்கவும் மாட்டேன். மேலே அந்த ஃபோட்டோ வருதா அதை தள்ளி விட்டுட்டு போய், ஏன் நம்ம தான் அதுக்கு காரணம். நம்ம தான் அதை போய் பார்த்து அவங்க என்ன பேசுகிறா அது பண்ணுறான்னு பார்த்து நம்ம தான் அதை சப்போர்ட் பண்ணணும். அதை போய் நம்ம பார்த்தா தானே அவங்களுக்கு காசு வரும். நம்ம போய் சப்ஸ்கிரைப் பண்ணால் தானே அவங்களுக்கு காசு வரும். நம்ம லைக் போட்டால் தானே காசு வரும் அவங்களுக்கு. ஏன் போடணும்? தேவையில்லையே. நம்மளே அவங்கள வளர்த்து விட வேண்டாம். தயவுசெய்து சொல்கிறேன், மக்கள் இங்கே பாருங்கள், நல்ல விஷயத்த பாருங்கள், நல்லவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல திறமையானவங்க நிறைய பேர் இருக்காங்க, இது பண்ணுங்கள். அதே போல் ஒருத்தவங்க தப்பு பண்ணுறாங்கன்னா அவங்கள மட்டும் அவங்க பேரை மட்டும் நீங்கள் மீடியாவில் சொல்லுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். சம்மந்தமே இல்லாமல் சுமதி மாரி இருக்க ஆளுங்களை, அப்புறம் இலகாயின்னு சொல்லிட்டு ஒரு தம்பி இருக்குது, திருப்பூர் அந்த பையன், அந்த பையன்ட்டெல்லாம் நான் பேசியிருக்கேன். அந்த பையன்லாம் நல்ல பையன். அந்த பையனெல்லாம் சும்மா ஏன் இழுத்து விட்றீங்க தேவையில்லாமல்? அது மாதிரிலாம் செய்ய கரெக்டாக உங்களுக்கு தெரியுதா? சட்டபூர்வமாகவோ இல்லை வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்போ பார்த்துருக்கீங்கன்னு சொன்னால் அவங்கள நீங்கள் டார்கெட் பண்ணுங்கள், அவங்கள பற்றி பேசுங்க. சும்மா இந்த இது செயின் மாதிரி அப்படியே ஊறுகாய் தொட்டுக்கிற மாதிரி அப்படியே சுற்றி ஒரு ஒருத்தர் ஒருத்தரையா அப்படி கோர்த்து விட்டு ஏன் தேவையில்லாமல்? அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எல்லாம் மேலே வந்திருக்காங்க. அவங்க நிம்மதியாக இருந்துட்டு போகட்டும், ஏன் தேவையில்லாமல்? நம்ம கண்ணால் பார்க்கணும். இல்லை இதுக்கு முன்னாடி சுமதியெல்லாம் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்காங்க, அவங்க மேலே ஏதாச்சும் ஒரு பிளாக் மார்க் ஏதாச்சும் இருக்கா? இல்லை இலகாய் தம்பியெல்லாம் நிறையா வீடியோ போட்டிருக்கு. அந்த பையன் ட்ரிங்கு பண்ணும் போல், தண்ணி அடிக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் மற்றபடி வந்து ஏதோ இப்போ யார்ட்டாச்சும் பிரச்சனை பண்ணியிருக்கா, லேடிஸ்கிட்ட பிரச்சனை பண்ணியிருக்கா, இல்லை தவறான எதுவும் இது பண்ணியிருக்கா, அது வந்தால் நீங்கள் சொல்லுங்கள், ஒத்துக்கிறேன். சும்மா தேவையில்லாமல் யார் மேலே பிரச்சனையோ அவங்கள மட்டும் நீங்கள் பேசுங்க, பண்ணுங்கள். எல்லாரையும் ஊறுகாய் மாரி தொட்டுக்கிறதுல அது நல்லதில்லை. அவங்க வளர்ந்து வர்றாங்க, அவங்க அவங்க சிரமத்துலேருந்து இப்போ தான் நல்ல நிலமைக்கு வர்றாங்கன்னா அதெல்லாம் நம்ம போய் கெடுக்கக்கூடாது. அதெல்லாம் பாவம். அது மாதிரிலாம் செய்யவே செய்யாதீங்க. நம்ம தான் கரெக்ட் பண்ணணும். நம்மளை கரெக்ட் பண்ணிக்கணும் மொதல். நம்ம தான் எல்லோரும் கரெக்ட் பண்ணணும். அதுபோல் எல்லோரும் நினச்சாலே இந்த மாதிரி பிரச்சனை நடக்காது. அதோட பார்த்திங்கன்னா இந்த சின்ன பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்கெல்லாம் பாவம், அதெல்லாம் கூட இது பண்ணி நாசம் பண்ணிடுறாங்க. அதெல்லாம் ரொம்ப மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. பச்சை பிள்ளைக்கெல்லாம் அதுக்கெல்லாம் என்ன தெரியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா? ம், நீங்கள்லாம் தாய் வயிற்றுல தான் பிறந்தீங்களா, இல்லை எதுவும் மிருகத்துக்கு பிறந்தீங்களாங்கிறது டவுட்டாக இருக்குது எனக்கு. ஆனால் எந்த பிள்ளையும் வந்து பிறக்கும்போது வந்து மிருகமாக பிறக்கறதில்ல, இல்லை எந்த பிள்ளையும் வந்து தவறான பிள்ளையாக பிறக்கறதில்ல. அதோட சூழ்நிலையும் அவங்க தாய் தகப்பனும் தான் காரணம் இதுக்கு. ஒரு பிள்ளை கெட்டு போகுதுன்னா அவங்க தாய் தகப்பன் அந்த வளர வரக்கூடிய சூழ்நிலை அதுதான். அதை நம்ம வந்து நல்ல தாய் தகப்பனா ஒரு குழந்த பிறக்குதுன்னா அந்த குழந்தைக்கு வந்து இந்த பூமியில் அந்த குழந்த வரும்போது அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. அந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு மரியாதையான ஒரு வாழ்க்கையை கொடுக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. அந்த பிள்ளை தவறான வழியில் போகுதுன்னா அதை சரி பண்ண வேண்டியது நம்மளோட தப்பு. அதெல்லாம் நம்ம பண்ணுறதில்ல. சில பேர் நம்ம வழியை பார்த்து நம்ம போகிறோம், அது வழியை பார்த்துட்டு அது போகுது. நம்ம அதையும் கவனத்தில் வச்சு நம்ம இனி இருக்கிற இந்த பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க அவங்களெல்லாம் வந்து நல்லா கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. ஏன்னா அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எனக்கு மனசு வேதனையாக இருக்குது. எப்படி சொல்கிறது, இந்த வீடியோ போடுறோம் நம்ம அழுவக்கூடாதுன்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு வேதனையாக இருக்குது எனக்கு. நான் வந்து இந்த மாதிரி வீடியோலாம் நான் போட மாட்டேன். நான் வந்து என்னோடய வீடியோலாம் போய் பார்த்தீங்கன்னா பயண வீடியோ போட்டிருப்பேன், அப்புறம் ரீல்ஸ் பண்ணி போட்டிருப்பேன், மிமிக்ரி பண்ணி போட்டிருப்பேன். ஆனால் யாரையும் வந்து இந்த மாதிரி பேசுகிறது பண்ணுறதெல்லாம் அதெல்லாம் நான் பேச மாட்டேன். ஆனால் இப்போது என் மனசு ரொம்ப பாரமாக இருக்குது. ஒவ்வொன்றும் நான் பார்க்கும்போது சினிமாவில் போடுவாங்க தான். சினிமாவில் நிறையா விஷயம் வந்து நல்லதும் இருக்கும், கெட்டதும். அது எப்பயோ பார்த்தோம், அது அப்பயே இந்த படம் பார்ப்போம், அடுத்து ஒரு படம் வரும், அப்போ இந்த படத்தை மறந்துடுவோம். அப்படி தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த சோசியல் மீடியாவில் என்ன பண்ணுதுன்னா, எந்த டைமும் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கிற மாதிரியே மீண்டும் மீண்டும் அது ஏதாச்சும் வந்துக்கிட்டே தான் இருக்குது அதில். அப்போ அது ரொம்ப மனசை பாதிக்குது அது. அதனால் சினிமாவில் நடிக்கிறவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்கன்னு கிடையாது. எல்லா அவங்களும் சில விஷயம் இருக்குது, அதுலேயும் தப்பு இருக்குது. ஆனால் அதை அங்கே பார்க்குறோம், அதோட முடிஞ்சிடுது. ஆனால் இப்போ இந்த செல்லு வந்து பெரிய செல்லு வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ ஒரு மோசமான நிலமையே ஆனது. அதில் வந்து நிறையா தப்பு தப்பான விஷயம்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் அந்த பிள்ளைய பார்த்து கெட்டு போயிடுது. நம்ம தான் அதை வந்து சரி பண்ணி விடணும். நம்மளையும் சரி பண்ணிக்கணும், நம்ம வந்து மற்றவங்களையும் நம்ம தான் சரி பண்ணணும். Thank you.